ஹலோ வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. AmmaVeetuTerraceGarden Karpagam பேசுகிறேங்க. இப்போ சிலர் வந்து எனக்கு டேபிள்ரோஸ் வேணுமா, இந்த மழைக்கு நீங்கள் அனுப்பி விட்டீங்கன்னா கொஞ்சம் நல்லா வளரும், ஏற்கனவே அனுப்புனது சூப்பராக இருக்குமா, இன்னும் எங்களுக்கு இவ்வளோ கலர்ஸ் வேணும்ன்ட்டு மறுபடியும் கேட்டிருக்காங்க. ஆகினால தாங்க நாங்கள் கட்டிங் பண்ணுறதுக்காக இப்போ வந்திருக்கோங்க. வின்கா கட்டிங்கும் சிலர் கேட்டிருக்காங்க, அவங்களுக்கும் பறிச்சுட்டு இப்போ டேபிள்ரோஸ் கூட சேர்த்து இதெல்லாம் கொஞ்சம் ஃப்ரீயாகவே அனுப்பலான்னு பிளானில் இருக்காங்க. ஏன்னு கேட்டால் நிறைய முளைஞ்சிருக்குங்க. அது maadithottam பார்ட் 2ல் அப்புறமா வீடியோ எடுத்து உங்களுக்கு காட்டுறேங்க. இப்போ வாங்க கட்டிங்க்கு போகலாம். நான் இந்த கத்திரிக்கோல்ல பண்ணுறதோட இதுலேயே பண்ணிக்கிறேன்னா அம்மா 6 கலர் கேட்டிருக்காங்க, எது எதுன்னு தெரியலையே. நல்லா பொழுதோட வரணும். அன்னைக்கு காலையில் எடுத்தது சூப்பராக இருந்தது, பூக்கள் இல்லை. ரோஸ் மில்க் கலர் பறிச்சிருக்கேங்க, லைட் ஆரஞ்சு கலர் பறிச்சிருக்கேங்க. இப்போ நான் எல்லோ கலரும் டார்க் ஆரஞ்சும் பறிக்க போகிறேங்க. வாங்க போகலாம். இங்கே வந்து எல்லோ கலர் இந்த அன்னக்கொடியில் நிறைய இருக்குங்க. நான் ரிமூவ் பண்ணலான்னு இருக்கேன், ஆகினால நான் இதுலேருந்து பறிக்கிறேங்க எல்லோ கலரு. இங்கே பாருங்க, இங்கே பூக்களோட இருக்கு. அன்னைக்கு வந்து நான் காலையில் பறிச்சேங்க, அப்போ பூக்கள் எனக்கு தெரியல கண்ணுக்கு. இப்போ வந்து நல்லா பூத்து இருக்கு, ஓரளவுக்கு நல்லா பறிச்சு எனக்கும் திருப்தியா இருக்குங்க. இதை அனுப்புறது ஏன்னு கேட்டால் நம்ம பூக்களோட அனுப்புனா நம்ம அனுப்பலைன்னு யாரும் சொல்ல முடியாது இல்லைங்களா, இந்த கலர் அனுப்பலை அந்த கலர் அனுப்பலைன்னு சொல்லிட்டு. அதனால தாங்க நான் இப்போ பூக்களவே பறிக்கிறேன். இங்கே பாருங்க, ஒரு பீஸு, இதை ஒரு பீஸ் வச்சா கூட உங்களுக்கு நிறைய வந்துடுங்க. அதனால நான் எது எது பூக்கள் இருக்குதோ அதை மட்டும் எடுக்கிறேன், மற்றதெல்லாம் நான் விட்டுடுறேங்க. இது நல்லா வளர்ந்துடுச்சுங்க இந்த எல்லோ கலரு. அப்புறம் ஒயிட்டு சிலர் கேட்டாங்க, அது பார்க்கலாம்.
இப்போ பாருங்க, அந்த டார்க் ஆரஞ்சு கலர் மாறி வந்திருக்கு. இங்க பாருங்க. இப்போ இந்த அன்னக்குடியில malli இருக்கு இல்லைங்களா, இதுல இருக்கிறதே நம்ம ரிமூவ் பண்ணோம்னா malli கொஞ்சம் வளரும். இருந்தாலும் இது மூடாக்க மாதிரி இருக்கிறதுனால சூப்பரா இருக்குங்க. இதை பாருங்க, இந்த ஆரஞ்சுல வந்து டபுள் கலர் வந்திருக்கு பாருங்களேன், தானாவே உருவாகிறது தாங்க. ஏற்கனவே ஃபர்ஸ்ட் ஒரு முறை அமைச்சது டார்க் ஆரஞ்சா இருந்தது, இப்போ வந்து இது லைட் ஆரஞ்சா இருக்குங்க. அது வண்டுகள் வர வர என்ன வேணாலும் மாறி தானா வருங்க. ஆகையனால நீங்க பயப்படவே வேணாம். பரவாயில்ல, கலர்லாம் வித்தியாசமா இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. பாருங்க, எறும்புடி கலர் இப்படி இருக்கட்டும், பூக்கள் இல்லாம பறிச்சா அடையாளம் தெரிய மாட்டோம். இங்க பாருங்க, பூக்களோட ஒரு கொத்து, இது ஒரு கொத்து வச்சாவே போதும் உங்களுக்கு. Orange, light orange, yellow colour. இந்த பூக்கள் தெரியாம இருந்தா பிடிக்கல எனக்கு. நான் இது இன்ட்ரெஸ்டா பறிக்கிறதுல டைலாக் விட்டுடுறேங்க. ஆகையனால நான் இதை சொல்லிக்கிட்டே பறிக்கிறேன், நீங்க பாத்துக்கோங்க. இதை பாருங்க, இது மொட்டு இல்லை பூக்கள் இல்லை, ஆகையனால இது அடையாளம் தெரியலன்றதுனால நான் வச்சிடுறேங்க. அங்க எது எது பூக்களோட இருக்குதோ அதை மட்டும்தாங்க உங்களுக்கு சென்ட் பண்ண போறேன். அதனால தாங்க நாங்கள் பூக்களோட பறிக்கிறோம். இது light orange, dark orange, yellow colour, light pink colour பறிச்சிருக்கோங்க. இன்னும் 2 கலர் பறிக்கணும், ரெட்டு பறிக்கணும். வேற என்ன கலர் இருக்கு? பீச் கலர் ஒன்று, ரெட் கலர் ஒன்று பறிக்கணும். இங்கே வாங்க, நான் பீச் கலர் பறிக்கிறேன் பாருங்க. இதோ இதுதான் அந்த பீச் கலர் சொல்றேன் இல்லைங்களா. இங்கே பாருங்க, இது ரொம்ப வீரியமா வளருது பாருங்களேன், எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க இந்த கலர். இதுதான் ஏற்கனவே சொல்லியிருக்கேங்க. ஐயோ எறும்பு. இதுதான் பீச் கலர்னு சொல்றது. இது ஒரு வகையான கலர். இது டார்க் பிங்க் லைட் ரோஸ்ன்னு சொல்ல முடியாது இல்லைங்களா. இதுதான் பீச் கலரு. இது கூட வீரியமா வளருது. இது நாட்டு செடின்னு நினைக்கிறேங்க. இதுவும் வீரியமா வளருது. இப்போ நான் எத்தனை கலர், 1 2 3 4 5 கலர் பறிச்சிருக்கேங்க. இன்னும் நான் ஒரே ஒரு ரெட்டு பறிச்சுட்டேன்னா 6 கலர் முடிஞ்சிடும். அதோட வின்கா கட்டிங் பறிச்சுட்டு நான் ஓடி போயிடுவேங்க. காரணம் சரியான வெயில் அடிக்குது. இதை பாருங்க, இதெல்லாம் கூட கேட்டிருக்காங்க, லைட் கலரா எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாருக்கும் இந்த லைட் கலரு, இது பேர் என்னது, Portuluca சிங்கிள் பெட்டல், நிறைய பூத்து போச்சு இல்லைங்களா. இதுவும் எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க, சூப்பரா. maadithottam 2 பார்ட் 2ல உங்களுக்கு காட்டுவாங்க பாருங்க. இதுதான் செம்மையா இருக்கு பாருங்க.
ஐயோ எனக்கு எந்த கலர் தெரியல. ரோஸு, அப்புறம் எல்லோ, ரெட்டும் இருக்குது இதுலயே. இன்னைக்கு சாயங்காலம் சரியான மழை இருக்குது. இங்க பாருங்க ரெட் கலர். இங்க இதுல எடுத்துக்கலாமா? ரெட்டு அது இல்லை, இது பீச் கலர். இதோ ஒன்று பாட்டிலில் இருக்கு. இதான் ஃபுல்லாக பீச் கலர் சொன்னேன் இல்லைங்களா, அது இதில் பிங்க்கும் கலந்து நட்டு இருக்காங்க. ஏதோ ஒன்று வரட்டுமே, நல்லா தானே இருக்குது அப்படின்றதுனால தான். இந்த பாருங்க, பூக்கள் இல்லாத பரிசை கண்டுபிடிக்க முடியுது. எங்க இருக்குன்னே தெரியலையே. இவ்வளோ தொழுவா எப்பா, எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க, சூப்பரா இருக்கு இந்த கலரு. அப்புறம் இங்கே பாருங்க, இது வந்து ரெட் கலர் சொன்னேன் இல்லைங்களா, இந்த ரெட்டும் நான் பறிக்கிறேன். இது எல்லோ, இது வந்து ரெட்டு. இதெல்லாம் பிடுங்கி போட்டாவே வந்துடுங்க. எனக்கு பிடுங்கி போட மனசு வரல. ஒரு 4 பேருக்கு கொடுத்தா அவங்க தோட்டம் கொஞ்சம் அலங்கரிக்கும் இல்லைங்களா, அதுக்காக தாங்க நான் இதை இப்படியே வெட்டி வச்சிருக்கேன். இது ஃபுல்லுமே ஜாதி malli செடியை மூடி விட்டுடுதுங்க. இது பாருங்க எவ்வளோ பெருசு ஒன்று ஒன்று கிளைகள். பேக்கிங் வேற வெயிட் தாங்க மாட்டுதுங்க. அதனால நான் இப்போ பாருங்க, இங்கே இதோ ரெட் கலர் பறிக்க போகிறேன். இதோ இருக்கு இல்லைங்களா ரெட் கலர் பூவு. இந்த ஒரு கொத்து தாங்க 25 ரூபான்னு எனக்கு கொடுத்தாங்க. அது கூட இது மாதிரி அடையாளத்தோட கொடுக்கல, ஏதோ ஒன்று வாடி போனதை கொடுத்தாங்க. அதுலேருந்தே மனசு சரியில்லாத நம்மளாவது நல்லா அனுப்பலாம் கேட்குற கஸ்டமருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தாங்க நான் இவ்வளோ பாருங்க. இது ஃபுல்லுமே ரெட் கலர், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். நம்ம இதெல்லாம் உடச்சி வச்சாவே நல்லா வந்துடும். ஒரு பீஸ் வச்சாவே போதுங்க. இதில் இங்கே பாருங்க, இது ஒன்று வச்சாவே நல்லா வந்துடும். ஏய் சன்னை இது எடுக்காத, சன் எடுக்காதப்பா. இங்கே பாருங்க, ஃபுல்லுமே இது ரெட்டு. 2 பேருக்கு இது பறிச்சிருக்கேன். மொத்தம் 3 பேர் கேட்டிருக்காங்க. Portuluca ல இது ரெட்டு.
இதை பாருங்க, இது எவ்வளோ அழகா இருக்கு பார்த்தீங்களா? இங்கே பாருப்பா, இதை பாருங்க. இது வந்து ரோஸ் கலர்னா இது டார்க் பிங்க்குன்னு சொல்ல முடியாது, லைட் பிங்க்குன்னு சொல்ல முடியாது. அதான் நம்ம நாட்டு ரோஸ் இருக்கும் இல்லைங்களா, அந்த கலருங்க. இது அன்னைக்கு பறித்து நான் கொடுத்துருக்கேன் சிலருக்கு. அது அங்கே இருக்கிற அதே சேம் கலர் தான் இது. இதே ரெண்டு பறிச்சுக்கிறேங்க. இதெல்லாம் கிடைக்கிறது கொஞ்சம் அரும்பொருளாக தான் இருக்குது. மற்ற இடத்துலலாம் வச்சு அழகாக இருக்குது. இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க, செம்மையா. ரெட்டு பறிச்சு வச்சு வேற என்ன இப்போ பறிக்கணும், பீச் கலர் பறிச்சு வச்சு. இங்க பாருங்க, ரெட்டு, ரோஸு, எல்லோ. இப்போ வந்து கட்டிங் பண்ணணுங்க. நான் இப்போது ஒரு அம்மா கேட்டிருக்காங்க, சித்ரா ராஜன்ற ஒரு அம்மா. எங்கே சிஸ்டர்ப்பா? சித்ரான்றவங்க, அவங்களுக்கு தான் நான் அனுப்புகிறேன். டார்க் பிங்க்கு தான் வந்திருக்கு, மெரூன் வரலன்னாங்க. அதனால் மெரூன்லேயும் ஒரு 2 கட்டிங் அனுப்புகிறேங்க. இந்த மழைக்கு ஓரளவுக்கு வந்துரும்னு நினைக்கிறேங்க. அவங்களுக்காக தான் இந்த கட்டிங். ஒரு 6 கலர் 6 பீஸ் கட் பண்ணி அனுப்புகிறேங்க. போதுமா? டார்க் பிங்க் கலரு காணோம், இதில் காலி ஆயிடுச்சா என்னன்னு தெரியலங்க. டாட் வச்சு இது ஒன்று கட் பண்ணுறேங்க உங்களுக்கு. இதை பாருங்க, இதுதான் பிங்க் டாட் வச்சுது. இது வந்து மெரூன் டாட் வைக்காம இருக்குது, டாட் வச்சுது. அவ்வளோதாங்க, நம்ம போகலாம் அங்கே வீட்டுக்கு. இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சுக்கிறேங்க. என்னால் வெயில் ரொம்ப தாங்க முடியல. இப்போ நான் கட்டிங் முடிச்சுட்டேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். இன்னும் இவங்க கட்டிங்கே வீடியோ போடுறாங்கன்னு நினைக்காதீங்க. ஏன்னு கேட்டால் நிறைய பேர் கேட்குறாங்க. அந்த நேரத்தில் எனக்கு வீடியோ எடுத்தால் தான் அவங்களுக்கு எதை எதை நான் எடுத்து அனுப்புகிறேன் அப்படின்னு எனக்கு தெரியும் இல்லைங்களா. ஆகையினால தாங்க நான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப நன்றிங்க. மொத்தத்தில் உங்களை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். <laughs> ரொம்ப தேங்க்யூங்க. இங்கே பாரு, அழகாக இருக்குல்ல. malli வேற பறிக்கலைங்க, ஏற்கனவே பூத்தது.